தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி காலை 10 மணி அளவுலேருந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்றைக்கி இரவுலேருந்து தொடங்க இருக்குது. இன்றைக்கி இரவுலேருந்து கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்க போகிறது. நாளைக்கு 15ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழையினால் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் வடகிழக்கு பருவமழை தொடக்கம் பற்றியும், மழை எங்கே பெய்ய போகுது, எப்போது தொடங்க போகிறது, வருகின்ற நாட்களில் குறைந்த காற்று சுழற்சி தென் மாவட்டத்திற்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் சாதகமான நிலையில் உருவாக இருக்குது. அந்த காற்று சுழற்சியானது இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாக இருக்குது. இதை பற்றி ஒரு விரிவான வானிலையை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். நீங்கள் இந்த செறிகோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம், திருச்செந்தூர், காயல்பட்டினம், அதேபோல் ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை, காஞ்சிபுரம், சென்னை மாவட்டத்துடைய கடலோர பகுதியிலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கிறது நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மழை பெய்யுது, தொடர் மழையாக இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வலு குறைந்த கிழக்கு திசை காற்று வீசுவதன் காரணமாக ஆங்காங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஆனால் நாளையிலிருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு ஈஸ்டர்லிஸ் விண்டுன்னு சொல்லக்கூடிய வலுவான கிழக்கு திசை காற்று நாளை முதல் வீச இருக்கிறனால நாளையிலிருந்து பரவலான இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இரவுலேருந்தே நம்ம வந்து அந்த மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகளும் தென்படுகிறது. நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கடல் பகுதிக்கு கீழே இலங்கைக்கும் இந்த தமிழ்நாட்டின் கடல் பகுதி கீழே வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழக கடல் பகுதியில் நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும், அதிகமான மழை மேக குவியல் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த மழை மேக குவியல் வந்து பார்த்திங்கன்னா கெல்வின் வேவ்ஸ் சொல்லுவாங்க. அந்த ஒரு அலை வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களில் ஒரு வங்கக்கடல் அந்த ஒரு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சியை உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். அதுவும் இந்த இலங்கைக்கும் தென் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளை உருவாகி அந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. முதல் கட்டமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்யும்னு பார்ப்போம். அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இன்று மாலை முதல் அல்லது இன்று இரவு முதல் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மழை காணப்படும். சென்னை முதல் ராமேஸ்வரம், அதுவும் இல்லாமல் நம்மளுடைய தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் மழை இருக்கக்கூடும். ஆனால் இந்த சென்னை முதல் ராமேஸ்வரம் இடைப்பட்ட பகுதியில் மழை சற்று வலுவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது கடலோர பகுதிகளில். இந்த கடலோர பகுதிகளில் இந்த மழை பெய்யக்கூடிய இடங்கள் இந்த ஒரு கடலோரத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரைக்கும் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது பரவலான இடங்களில் கனமழையும் மிதமான மழையும் பதிவாகக்கூடும். கடலோரத்தை தாண்டி ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் லேசான முதல் மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொங்கு மண்டலங்களில் இன்று இரவு அல்லது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் மிதமான மழை காணப்படும். இந்த காற்று பகுதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த மழை கிடைக்கல. எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இடங்களில் மழை பெய்யும்னா 2 இடங்களில் தான் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் வருகின்ற நாட்களில் இந்த கிழக்கு திசை காற்றுனால காற்று பகுதிகளுக்கு ஏதாவது மழை இருக்காங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்கள் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. அது வருகின்ற நாட்கள் தென் தமிழக கடல் பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சியினால் ஏதாவது பெனிஃபிட் அடையுமாங்கிறது பார்ப்போம். ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, இன்னும் மிஞ்சி போனால் 4 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை இந்த காற்று சுழற்சினால வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 நாட்கள்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழ்நாடு, டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களில் தொடங்க போகிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது நான் சொன்ன அந்த ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஒரு வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது வருகின்ற 17ஆம் தேதி ஒட்டி இன்னும் 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகம் மற்றும் இலங்கையை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அந்த காற்று சுழற்சி உருவாகி அரபிக்கடலை நோக்கி நகரக்கூடும். அந்த அரபிக்கடலை நோக்கி நகர்ந்த பிறகு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு சர்க்குலேஷனில் இந்த தென் தமிழகத்தை ஒட்டி உருவாகும் போது தமிழ்நாட்டுடைய டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்களில் பரவலான இடங்களில் மழை காணப்படும். கண்டிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள்லாம் பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருச்சி மாவட்டத்திற்கும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இந்த மழை பெய்யாத இடங்கள், அதாவது இந்த பரவலான மழை இல்லாத இடங்களுக்கு இந்த ஒரு காற்று சுழற்சி ஒரு சாதகமான நிலையில் இருந்து மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொங்கு மண்டலங்கள் மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்கள், டெல்டா கடலோரங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்கள் இந்த வாரம், அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு காற்று சுழற்சி ஏற்படுத்தக்கூடும். இந்த காற்று சுழற்சி பயணிக்கிறதும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சாதகமான நிலையிலே இருக்குது. இது அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் போது வலுவான கிழக்கு திசை காற்றை தமிழக வழியாக ஊடுருவதன் காரணமாக நம்மளுடைய வடகிழக்கு பருவக்காற்று முழுவதுமாக தமிழ்நாட்டுக்கு தொடங்குவதற்கு ஒரு முக்கிய காரணியாக அந்த ஒரு காற்று சுழற்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தொடர்ந்து நம்ம வந்து இந்த காற்று சுழற்சி எந்த அளவுக்கு வலுப்பெறுதுங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு வலுப்பெற்று எந்த அளவுக்கு மழை கொடுக்குங்கிறத நம்ம 24 மணி நேர வானிலை அறிக்கையில் பார்க்கும்போது தான் தெரிய வரும். இப்போதைக்கு நம்ம வந்து லாங் ரேஞ்சில் எப்படி இருக்குங்கிறத தான் சொல்லியிருக்கோம். இந்த 24 மணி நேர வானிலை அறிக்கையில் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் தெரிய வரும். நம்ம முன்னாடியே சொன்னது தான், தென் தமிழ்நாடு இந்த ஒரு காற்று சுழற்சினால் பெனிஃபிட் அடையும். மழை பற்றாக்குறைன்னு சொன்ன நம்மளுடைய இந்திய வானிலை மையத்துக்கு இந்த ஒரு காற்று சுழற்சி சவாலாக இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வருடம் தென் தமிழ்நாட்டில் பற்றாக்குறை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இயல்பான மழையாவது கண்டிப்பாக கிடைக்கும். இயல்பை விட சற்று கூடுதலாக கூட ஒரு சில இடங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் தென் தமிழ்நாடுக்கு இந்த ஒரு மழை பயனுள்ளதாக இருக்கக்கூடும். டெல்டா மாவட்டங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடும். கடலோர பகுதிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடும். கொங்கு மண்டலங்களுக்கு நம்ம வந்து இந்த காற்று சுழற்சியுடைய நகர்வு மற்றும் வலுவை பொறுத்து மழையுடைய தீவிரம் அந்த இடங்களுக்கு இருக்கக்கூடும். என்ன இருந்தாலும் இன்னிலேருந்து வடகிழக்கு பருவ காற்றுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் தொடங்க இருக்குது. ஃபுல் ஃப்ளெஜ்டான மழை நாளை 15ஆம் தேதியிலேருந்து மழை தொடங்க இருக்குது. வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து நம்ம சிலேருந்து வருகின்ற அப்டேட்டை நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்கள் தெரிய வரும். 24 மணி நேர வானிலை அறிக்கையில் தான் நமக்கு வந்து இன்னும் துல்லியம் தெரிய வரும். அதனால் கண்டினியூஸாக நம்ம வீடியோஸை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு இந்த ஒரு நிகழ்வுனால மழை எங்கே கிடைக்குங்கிறது உங்களுக்கு ஒரு அப்டேட் கிடைக்கக்கூடும். அதனால் இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.